பிறப்பிலேயே சமமற்ற தன்மையை யார் உருக்கி உருவாக்கினார்கள்? பிறப்பில் சமம் என்று இவர் குறள் சொல்கிறார்கள். அவருக்கு காவி கலர் அடிக்கலாம், சேப்பு கலர் அடிக்கலாம், நீல கலர் அடிக்கலாம், அது இல்லை. அந்த வர்ணங்களை எல்லாம் தாண்டி அவர் பொதுவான மறையை உருவாக்கி இருக்கிறார். அதைத்தான் நாம் திருக்குறள் என்று பெருமையாக சொல்லுகிறோம். ஆனால் இன்றைக்கு பிறப்பிலேயே சமமற்ற தன்மையை யார் உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கு, ஒரு பதில் இருக்கு. மனு தர்மம் என்று சொல்கிறார்கள். அது தர்மம் அல்ல, அது சாஸ்திரம், மனு சாஸ்திரம் என்று சொல்கிறார்கள். இந்த மனு யார்? யாருக்காவது தெரியுமானா சொல்லுங்க. ஒரு மனு தான் இருக்கிறாரா, இல்லை அதே பேரில் நிறைய அலையஸ் இருக்காங்களா? ஒருத்தர் தான் மனு சாஸ்திரத்தை எழுதினாரா, பல பேர் எழுதியிருக்கிறார்களா என்ற கேள்வி இன்றைக்கும் இருக்கிறது. ஒருத்தர் நல்லா கவிதை எழுதினா அதுக்கு பின்னாடி இவங்க ரீசெட் நானும் தான் அதில் இருக்கேன், இடைச்செருகல் என்று சொல்வார்கள். அப்படி மனு சாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய மனுஸ்மிருதி என்று வடமொழியில் சொல்லக்கூடிய அந்த வடமொழி அந்த சாஸ்திரத்தில் பல்வேறு காலகட்டத்தில் தங்களுக்கு விரும்பியதையெல்லாம் நுழைத்து இதுதான் மனு என்று சொல்லிவிட்டார்கள். அதைத்தான் தர்மம் என்று சொல்லுகிறார்கள். நாம் தர்மம் என்ற வார்த்தையை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். மனு சொன்னதெல்லாம் மனு, மனுவுடைய மனுவாதி என்று சொல்லலாம், மனுவை ஆதரிப்பவர்கள். ஆனால் இந்த மனு சாஸ்திரம் என்ன சொல்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம ஊரில் ஒரு பெரிய விவாதம். நம்முடைய அமைச்சர் உதயநிதி அவர்கள் மக்கள் முற்போக்கு எழுத்தாளர் சங்க கூட்டத்திலே சனாதன ஒழிப்பு மாநாட்டிலே பேசும்போது ஜாதிக்கு வேர் இந்த சனாதனம், அதை நாங்கள் வேறு அறுப்போம் என்று சொல்லிவிட்டார். அது அவருடைய கருத்து, அதை அவர் நியாயப்படுத்துகிறார். நான் அதை வாபஸ் வாங்க மாட்டேன் என்று அவர் மேல் வழக்குகள் போடுகிறார்கள். அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இவருடைய தலையை சீவி வந்தால் பத்து கோடி கொடுப்பேன். நமக்கெல்லாம் கொதிக்குது, இன்னும் இப்படி சொல்லிட்டானேன்னு. ஆனால் அவர் ஒன்றும் அழட்டிக்கவே இல்லை. எதுக்குங்க பத்து கோடி, ரெண்டு ரூபா கொடுங்க, என்ன பண்ணுவீங்க? ஒரு சீப்பு வாங்கி சீவிக்கிறேன், என் தலையை சீவறதுக்கு ரெண்டு ரூபா போதுங்கிறார். அவர் அதை விளையாட்டுத்தனமாக சொன்னாலும் நாம் அதனுடைய ஆழத்தில் செல்ல வேண்டும். அப்படித்தான் மனு என்று என்னால் புரிந்து கொள்ள வேண்டும். அது சனாதனத்துடைய ஒரு விளக்கமாக இருப்பது. சனாதனம் என்றால் என்ன, மனு என்றால் என்ன? அதற்குத்தான் யாவரும் கேளீர் என்ற தலைப்பிலே ஆரம்பித்திருக்கிறோம். நாம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லும்பொழுது எல்லா உயிரும் பிறப்பில் சமமல்ல என்று ஒருவர் சொல்கிறார். அதை தர்மம் என்று சொல்கிறார்கள், அதை சனாதனம் என்று சொல்கிறார்கள். நாம் ஏற்றுக்கொள்கிறோமா என்ற கேள்வி. அது என்ன தமிழ்நாட்டில் மாத்திரம் அப்படி சொல்கிறாங்க, நாங்கள்லாம் அப்படிலாம் நம்பலை சனாதனம்னா. அப்போ சனாதனம் என்பதற்கு பல்வேறு விளக்கத்தை பல பேர் சொல்கிறார்கள். ஆனால் புரிந்து கொள்ளாமலே சொல்பவர்கள் தான் அதிகம்.